வணக்கம். லக்ஷ்மி, சரஸ்வதி மற்றும் பார்வதி முப்பெரும் தேவியரின் மகா சக்தி தான் நவராத்திரி திருவிழா. நவராத்திரி விழா என்பது இந்துக்களில் மிக முக்கியமான பண்டிகையாகும். சக்தியின் ஆற்றல் பூமியில் அதிகரிக்க இந்த 9 நாட்களும் அம்பிகையை மனதார வழிபட்டு அம்பிகையின் அருளால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நவராத்திரி வழிபாடு என்பது அளவில்லாத நலன்களை அள்ளித்தரக்கூடிய 9 நாள் பண்டிகையாகும். நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகையின் ஒவ்வொரு வடிவங்களை வழிபட்டு அருள் பெறக்கூடிய காலமாகும். நவராத்திரியில் துர்க்கையம்மனையும் துர்க்கையின் 9 வடிவங்களால் நவதுர்க்கையை வழிபாட்டினையும் மேற்கொள்வது தனி சிறப்பு ஆகும். நவராத்திரி வழிபாட்டினை நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக கொண்டாடுகிறார்கள். தென்னிந்தியாவில் வீடுகளிலும் கோயில்களிலும் பெரிய கடை நிறுவனங்களிலும் கொலு அமைத்து நவராத்திரி திருவிழா கொண்டாடப்படுகிறது. இது தீமையை வென்றொழித்து நன்மையை வென்றதாக குறிக்கும் பண்டிகையாகும். இந்த காலகட்டத்தில் அன்னை துர்க்கை சக்தி, ஆற்றல் மற்றும் ஞானத்தின் தெய்வமாக வணங்கப்படுகிறார். அதே சமயம் வட இந்தியாவில் துர்க்கை பூஜை என்ற பெயரில் பிரம்மாண்டமாக துர்க்கை சிலைகளை அமைத்து பூஜை செய்து கொண்டாடுவார்கள். நவராத்திரியின் 9 நாட்களும் சில முக்கியமான எளிமையான விஷயங்களை செய்வதன் மூலம் அம்பிகையின் அருளை முழுவதுமாக பெற முடியும். நவராத்திரியின் நிறைவாக சரஸ்வதி பூஜையும் மறுநாள் விஜயதசமி விழாவும் கொண்டாடப்படுகிறது. மற்றவர்களின் துன்பத்திற்காக மனம் இறங்கும் கருணை குணம், தாய்மை குணமுடைய அம்பிகையை வணங்கி முடிந்த தானங்களை செய்தால் அம்பிகையின் அருளும் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் நம்மை தேடி வரும். வீட்டில் கொலு வைத்திருப்பவர்கள் தினமும் மாலையில் விளக்கேற்றி அம்மனுக்கு தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். நவராத்திரி காலத்தில் வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு வைத்து தாம்பூலம் கொடுக்கலாம். பிளவுஸ் துணி, புடவை, பூ, வளையல் உள்ளிட்ட மங்களகரமான பொருட்களையும் வாங்கி அவற்றுடன் வெற்றிலை பாக்கு கொடுத்து அனுப்பலாம். வீட்டிற்கு வருபவர்களை வெறும் கையுடன் அனுப்பாமல் அவரவர் வசதிக்கு ஏற்ப கொடுக்கலாம். இப்படி வந்தவர்கள் பல பேரில் யாராவது ஒருவர் வடிவத்தில் அம்பிகை நம் வீட்டிற்கு வருவார் என்பது நம்பிக்கை.
விஜயதசமி அன்று பள்ளிகளில் குழந்தைகளை கல்விக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். இந்த நாளில் மாணவர்கள் புத்தகங்களை வழிபடுவதும் வழக்கம். புராணங்களில் கூறப்படுவது போல் அசுரராஜன் மகிஷாசுரன் தேவர்களுக்கு எதிராக போரிட்டு அவர்களை சோர்வடையச் செய்தான். கடவுள்களின் சக்திகளை ஒன்றிணைந்து துர்கா தேவியை உருவாக்கின. 9 இரவுகள் நீண்ட போராட்டத்திற்கு பின் துர்கா தேவியின் சக்தி மற்றும் ஞானத்தால் மகிஷாசுரன் அழிக்கப்பட்டான். உண்மையான ஞானத்தையும் அதனால் கிடைக்கக்கூடிய மன தைரியம் உள்ளிட்ட பலன்களை தரக்கூடியவள் சரஸ்வதி தேவி. ஞானத்தை வழங்கக்கூடிய நவராத்திரியில் 8ஆம் நாளில் அம்பிகையை வழிபடுவதால் வாழ்வில் ஏற்படும் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்குவதுடன் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளவும் தைரியம் உண்டாகும். மன வலிமையும் மன மகிழ்ச்சியையும் தரக்கூடிய வழிபாடு இது. இந்த நாளில் அம்பிகையை வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் உடனடியாக நீங்கி விருப்பங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆயுத பூஜை நவராத்திரியின் 9 நாட்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான வழிபாடுகள், அலங்காரம், பூஜை என்று களைகட்டும். 9வது நாளில் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடப்படும். ஆயுத பூஜை கொண்டாடப்படுவதன் சிறப்பு, ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரியின் 9வது நாள் அன்று சரஸ்வதி பூஜையுடன் சேர்ந்து ஆயுத பூஜையும் கொண்டாடப்படுகிறது. செய்யும் தொழிலே தெய்வம் என்ற தத்துவத்தை வலியுறுத்தும் விதமாக அவரவர் தொழிலுக்கு பயன்படுத்தப்படும் அனைத்து ஆயுதங்களுக்கும் பூஜை செய்து மரியாதை செய்வதும் வழக்கமாக இருந்து வருகிறது. ஆயுத பூஜை கொண்டாட காரணம், மகிஷாசுரன் என்ற கொடிய அசுரனை வதம் செய்வதற்காக லக்ஷ்மி, சரஸ்வதி மற்றும் பார்வதி ஆகிய 3 தேவியரின் சக்திகளும் ஒன்றிணைந்து மகா சக்தியாக உருமாறின. இந்த போர் என்பது 9 நாட்கள் நடந்தது. இதில் நவராத்திரியின் 8ஆம் நாளான துர்காஷ்டமி அன்று அம்பிகைக்கு மும்மூர்த்திகளின் வரமும் சக்தி வாய்ந்த பல ஆயுதங்களும் கிடைத்தன. மகிஷாசுரனை வதம் செய்ய புறப்படுவதற்கு முன் அன்னை துர்க்கை தான் பெற்ற ஆயுதங்களுக்கு பூஜை செய்தார். ஆதலால் ஆயுத பூஜை அன்று தெய்வமாக வணங்கப்படும் கருவிகள் துர்க்கையம்மன் தனது ஆயுதங்களுக்கு பூஜை செய்வதை நினைவு கூறும் வகையிலும் நவராத்திரியின் இறுதி நாளான 9வது நாளில் கல்வி கடவுளான சரஸ்வதி தேவியை வழிபடும் வகையிலும் தொழில் சார்ந்த பொருட்களை தெய்வமாக கருதி வழிபடும் பழக்கம் இன்று வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. விஜயதசமி இலங்கையை ஆண்ட 10 தலை அசுர மன்னனான ராவணனை ராமர் வெற்றி பெற்ற நாளாகும். இந்த நாளில் துர்காதேவியால் கொல்லப்பட்ட அசுரர்களின் அரசரான மகிஷாசுரனின் முடிவையும் இந்த நாள் குறிக்கிறது. புராணங்களின்படி மகிஷாசுரனை அழிக்கக்கூடிய சக்தியை உருவாக்க விரும்பியதால் கடவுள்கள் தங்கள் ஆன்மீக சக்திகளை ஒன்றிணைத்து துர்கா தேவியை உருவாக்கினர். பூமியில் தனது பெற்றோரின் வீட்டில் 10 நாட்கள் தங்கிய பிறகு துர்காதேவி கைலாயத்திற்கு திரும்பும் பயணத்தை இந்த நாள் குறிக்கிறது. பாண்டவர்கள் கௌரவர்களை மகாபாரதத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றதையும் அவர்களின் வனவாசத்தின் முடிவையும் விஜயதசமி குறிக்கிறது. நவராத்திரியின் முக்கிய தெய்வம் துர்க்கை. பெண் சக்தியை துணையாக கொண்டு நடந்த வதத்தின் இறுதி நாள் வெற்றியை விவரிக்கும் நிகழ்வே விஜயதசமி. கல்வி, கேள்வி, அறிவில் சிறந்து விளங்கவும், தொழில் சார்ந்த புது முயற்சிகளுக்கு பிள்ளையார் சுழி போடவும் விஜயதசமி ஏற்ற நாளாகும். விஜயதசமி நாளில் கல்வி, கலைகள் என எது தொடங்கினாலும் வெற்றியுடன் முடியும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியில் முப்பெரும் தேவியரின் பூஜை முடிந்த பின் வரும் 10வது நாளான விஜயதசமி அன்று தொடங்கப்படும் எந்த ஒரு செயலும் சிறந்த வெற்றியை தரும் என்பது நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.